களுவாஞ்சிக்குடியினுடைய ஒரு முக்கியமான ஒரு பிரதேசம் இந்த ஒன்பதாம் வட்டார பிரதேசம். இந்த ஒன்பதாம் வட்டாரத்திலே களுவாஞ்சிக்குடி தெற்கு கிராம அபிவிருத்தி சங்கத்தினுடைய தலைவர் என்ற வகையிலே தம்பி வினோராஜ் அவர்கள் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே போட்டியிடுகின்ற சந்தர்ப்பத்திலே இந்த பிரதேசத்திலே வாழுகின்ற மக்கள் தமிழரசு கட்சியினுடைய உறவுகள் தமிழரசு கட்சியை ஆதரிக்க வேண்டும் என்ற நோக்கோடு தம்பி வினோராஜ் அவர்களையும் எங்களுடைய தமிழரசு கட்சியினுடைய மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் ராசமாணிக்கம் அவர்களையும் தொடர்ச்சியாக ஆதரிக்கின்ற ஒரு பிரதேசம் இந்த களுவாஞ்சிக்குடி என்று சொன்னால் தமிழரசு கட்சியினுடைய கோட்டை என்பதையும் எவரும் மறக்க மாட்டார்கள். அந்த வகையிலே இடம்பெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே தம்பி வினோராஜ் அவர்களை கூடுதலான வாக்குகளை அளித்து அமோக வெற்றியடைய செய்த இந்த பிரதேச மக்களுடைய இந்த பாதையை செப்பனிட வேண்டும் என்ற நோக்கோடு மண்முனை தென்னரவில் பற்றி பிரதேச சபையினுடைய முன்னெடுப்பினூடாக தவிசாளர் வினோராஜ் அவர்களுடைய முயற்சியினூடாக இந்த பாதை இன்று செப்பனிடப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக நாங்கள் அன்பு காத்து, அறங்காத்து, சாந்தி சமாதானம் காத்து இந்த பிரதேசத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய மக்கள் தொடர்ச்சியாக தமிழரசு கட்சியினுடைய வெற்றிக்காக தோள் கொடுத்த தோழர்கள், தொடர்ந்து ஒத்துழைப்பு கொடுத்த தொண்டர்கள் இந்த பிரதேசத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எதிர்வரும் காலத்திலே எமது பிரதேசத்திலே இன்னும் சில அபிவிருத்திகளை தம்பி வினோராஜ் அவர்கள் பிரதேச சபையினூடாக செய்ய வேண்டும் என அன்பாக கேட்டு நிற்கின்றேன். தம்பி வினோராஜ் அவர்களுக்கு ஒரு அன்பான அறிவித்தலையும் நான் அண்ணன் என்ற வகையிலே விடுக்கின்றேன். தமிழரசி கட்சியினுடைய மூத்த தொண்டன் என்ற வகையிலே விடுக்கின்றேன். அவர் எதிரிகளையும் நண்பர்களாக ஆக்க வேண்டும்.
நிச்சயமாக அமைதியாக பயணிக்க வேண்டும். மட்டக்களப்பு மாவட்டத்திலே இருக்கின்ற சபைகளிலே தம்பி வினோராஜ் அவர்கள் உடைய தவிசாளர் வினோராஜ் அவர்கள் தீவிரமாக துடிப்பாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு வாழ்த்துக்கள். அவரை அடக்குவதற்கு அன்பை பயன்படுத்த வேண்டும் என கேட்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நீண்ட நாட்களாக இந்த பாதை அறவுரையில் பாதையை தொடர்ந்து நம்முடைய சகோதரர் வினோராஜ் அவர்களுடைய முயற்சியிலே இந்த பாதை திருப்பி போடப்பட்டு கொங்கரீட் போடப்பட்டது. பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கர்மமே என்று சொல்வார்கள். இந்த வகையிலே தம்பி வினோராஜ் அவர்களுடைய முயற்சி பாராட்டப்பட்டது, வரவேற்கத்தக்கது. என்றும் இறைவனுடைய ஆசியுடன் அவர் இன்னும் களுவாஞ்சிக்குடியிலே பல சிறப்பான முன்னேற்றமான கைங்கரியங்களை அவர் செய்ய வேண்டும் என்று வாழ்த்துகிறேன்.